ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூப்பரான செட்டிநாடு முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். தொக்கு, அதாவது முட்டை கிரேவி சட்னி மாதிரியே இருக்கும். ஸோ குழம்பு கிடையாது, அதுக்கு பேர் தான் முட்டை தொக்கு கிரேவின்னுவோம். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வந்து வாங்க. நம்ம வந்து எல்லா மசாலா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, ஸோ தக்காளி, ஸோ சோம்பு, சீரகம், மிளகு எல்லாம் போட்டு நம்ம வந்து எல்லாம் வதக்கிட்டோம். இப்போ தக்காளி போட்டு வதக்குறோம். இதை வதக்கி எடுத்துட்டேன்னா தக்காளியும் போட்டு வதக்கிட்டு, ஸோ மசாலா போட முன்னாடி இந்த மாதிரி போட்டு வதக்கிட்டு இதில் கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பாக்கி எல்லாத்தையும் கொட்டி சூடு ஆற வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஆறின பிறகு இதை அரைச்சி இந்த இப்போ ஊற்றிருக்கோம் பாருங்கள், தாளிச்சதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சு திருப்பி இதே பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து தாளிச்சிட்டு மசாலா போட்டு தாளிச்சிக்கணும். அதுக்கப்புறம் இந்த நம்ம வந்து வதக்குனதை சட்னி மாதிரி மிக்சியில் போட்டு சூடு ஆற வச்சு, ஸோ அதை எல்லாம் கிரைண்ட்ரி பண்ணி நல்லா இது மாதிரி அரைச்சிக்கிட்டு ஊற்றிடணும். ஊற்றி திரும்பி நல்லா வதக்கி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம முட்டையை ரெடி பண்ணிக்கணும். முட்டையை அவிச்சு உரித்து வச்சுட்டு இதில் வந்து கத்தியில் வந்து நாலு சைடும் கோடு மாதிரி கீறிக்கணும். அப்போ மசாலாலாம் உள்ளே போகும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த கிரேவியில் வந்து நம்ம வந்து முட்டையை எடுத்து போட்டு, ஸோ நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நமக்கு லைட்டாக தண்ணி தேவைன்னா லைட்டாக கொஞ்சமாக ஊற்றிக்கணும். அதாவது ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு ஊற்றி கொதிக்க விட்டுக்கணும். கொதிக்க விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா கொதிக்க விடணும். கொதித்த பிறகு நல்லா மசாலா இருந்தால் பாருங்கள். ஸோ இது வந்து இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ தான். இது மாதிரி தான் வந்து செட்டிநாடு முட்டை கிரேவி தொக்கு இது மாதிரி தான் இருக்கும். சட்னி மாதிரி நல்லா வந்து நமக்கு வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க விட்டு மூடி போட்டு கொதிக்க விட்ருவோம். ஸோ அதுக்கப்புறம் எடுத்து இறக்கி ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். செம்மையாக பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ரொம்ப திரும்ப திரும்ப சாப்பிடணும் போல தோணும். ஓகே ஓகே மக்களே, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.